நெல்லை சமாதானபுரம் காமராஜர் காலனி மற்றும் காந்தி நகர் பகுதியில் மழை நீர் சூழ்ந்துள்ளதால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ள மக்கள் தூத்துக்குடி பிரதான சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மோகனிடம் கேட்கலாம். மோகன், வணக்கம். தற்பொழுது தூத்துக்குடி பிரதான சாலையில் இந்த போராட்டமானது நடத்தி வரும் அந்த மக்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னென்ன, அவங்க பகுதி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பதாக அவங்க சொல்றாங்க, பேச்சுவார்த்தை ஏதேனும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா, என்ன நிலவரம்?
நெல்லையில் இன்று இரவில் இருந்து பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக இன்று இரவு நேரத்தில் இப்போ தூத்துக்குடிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் பொதுமக்கள், அந்த வார்டில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை ஈடுபட்ட காரணத்தினால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த போக்குவரத்து ஆனது இந்த இதில் பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு புறமாக செல்லக்கூடிய இரண்டு சாலையும் இந்த பொதுமக்களானவர்கள் மறிக்கப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதைத் தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தது. அந்த பொதுமக்களின் கோரிக்கை முக்கியமாக என்னவென்றால், அதிகாரிகள் இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து எங்க ஏரியாவை பார்க்க வேண்டும், இதை பார்த்து கூடிய நடவடிக்கை சீக்கிரமாக எடுக்க வேண்டும், அதிகாரிகள் வந்தால் மட்டுமே நாங்கள் இந்த சாலை மறியலில் இருந்து செல்வோம் என்று அந்த பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்த மழை காலங்களில் வெள்ளங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்த பொழுது இவர்கள் அந்த வார்டு கவுன்சிலரிடமும் நிறைய முறை கோரிக்கைகள் வைத்தும், மேயர் அனைவரிடம், கமிஷனரிடமும் கோரிக்கைகள் வைத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதனாலதான் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளோம் என்று அந்த பொதுமக்கள் தரப்பில் இருந்து கூறப்படுகிறது.
நன்றி மோகன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.